Anbil Mahesh அவர்களுக்கு ஒரு லிட்டர் கிளிசரின் போயிருக்கும் போல இருக்கு. அழுத தள்ளிட்டாரு கிளிசரினை போட்டு போட்டு. அப்பவே சொன்னேன்பா, கேட்கவே இல்லையே கேட்கவே இல்லையேன்னு. என்ன நாடகம்ப்பா. It's a planned stampede hundred percent. இதுக்கு தமிழ்நாடு டிஜிபி கண்டிப்பா பதில் சொல்லியே தீரணும். அவங்க தான் சொம்ப போடுற டிஜிபியா உட்காத்தி வச்சிருக்காங்களே, தான் இவங்க தான் ஒன் மேன் கமிஷன் இவங்க ஆலேயே போட்டிருக்காங்களே, எப்படி உண்மை வெளிவர போறது? இது ஒரு சீப் டர்ட்டி பாலிடிக்ஸ். கள்ளக்குறிச்சி சம்பவத்துல அறுபது பேர் மாண்டப்போ எங்கேயா போன நீ? ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ் போய் ஜிஹெச்ல இறங்கின உடனே அங்க செந்தில் பாலாஜி அவர்கள் நிக்கிறாராம். விஜய் அவர்களை பார்க்க தான் அவ்வளோ மக்கள், அவ்வளோ ஃபேன்ஸ் அங்க கூடுறாங்க. சோ இவர் அதுக்கு பர்சனலா பொறுப்பேற்றுக்கணும். என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பி தோழா தோழி அப்படின்னு ஒரு ஒரு வாட்டி ஆரவாரம் செய்யறாரு. அது இப்ப எங்க போச்சு?
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினரா பிஜேபியை சேர்ந்த பிரியாஸ்ரீ அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இப்போ கரூர்ல ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அந்த சம்பவத்துக்கு சிலர் வந்து தாவேக்கா தான் பொறுப்புன்றாங்க, இன்னும் சிலர் டிஎம்கே தான் பொறுப்புன்றாங்க. உங்களை பொறுத்தளவுக்கு இந்த இன்சிடென்ட்ஸுக்கு யார் பொறுப்பேற்கணும்?
பாமர மக்களை பகடுகாயாக்கி நீதி என்ற சாயம் தீட்டி நடு தெருவில் தள்ளி ஜனநாயக ஓட்டு பிச்சை கேட்கும் கொடூரக்காரர்கள் மு க ஸ்டாலின் என்ற கொடூரக்காரர்கள். ஐயகோ அந்தோ பரிதாபம், சிக்கியதே தமிழகம், இந்த கொடூரரிடம் சிக்கியதே தமிழகம் அப்படின்னு வெறும் புலம்பதான் முடியும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல. கரூரில் கொலை, திட்டமிட்ட மரணம். அத கொலைன்னு சொல்லாம வேற என்ன சொல்றது?
மேம், அது ஒரு விபத்து மேம்.
திட்டமிட்ட கூட்ட நெரிசல், திட்டமிட்ட, it's a planned stampede, hundred percent planned ஸ்டாம்பீடுங்க. தாவேக்கால இருந்து என்ன கேட்டாங்க? நாலு வழி சாலையான அந்த லைட் ஹவுஸ்லயும் பஸ் ஸ்டாண்ட்லயும் தானே கேட்டாங்க. அங்க மக்கள் ஏதோ ஒரு விஷயம்னா ஏதோ மயக்கம் வருது, ஏதோ வயத்த பேசுறல், குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள்னா எங்கேயா போக முடியும் வெளியில. அதை விட்டுட்டு வேணும்னு மக்களை சதி பண்ணணும், மக்களை வஞ்சிக்கணும்னு இந்த அரசாங்கம், இந்த மு க ஸ்டாலினின் அரசாங்கம், திரு செந்தில் பாலாஜி, கரூரை உரிமை கொண்டாடும் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வேணும்ட்டே திட்டமிட்டு சதி செஞ்சு இந்த வேலுச்சாமிபுரம் ஒத்தையடி பாதையில எப்படிங்க கொடுப்பாங்க? இது விஜய் அவர்கள் நடக்கிற, தாவேக்கா தலைவர் விஜய் அவர்கள் நடத்துற முதல் கூட்டமா நான் கேக்குறேன். முதல் கூட்டத்துல இது நடந்திருந்தா ஒத்துப்பேன், இது ஒரு விபத்துன்னு ஒத்துக்கிறேன். இது அவர் நடத்துற மூணாவது வாரம்.
இந்த இடத்துல எப்படிங்க நடக்கும்? அவருக்கு வர கூட்டம், அவர் ஒரு நடிகரா இருந்து தேர்தல் களத்துல இறங்கி இருக்காரு, ஒரு ரசிகர் கூட்டம் அவருக்கு ஏ- ஏராளம். He's a mass hero. So police போலீஸ்காரங்க கரூர் மக்களுக்கு நல்லாவே தெரியும். கரூர்ல கலெக்டர்ஸ், அங்க இருக்கிற போலீஸ் அதிகாரிகள், டிஜிபி, நம்ம சொம்பு போடுற டிஜிபி senthil balaji அவர்கள், அமைச்சர்கள் மு க ஸ்டாலின் அவர்கள் நல்லாவே தெரியும் அவரோட கூட்டம் எப்படின்னு. எப்படி முதல்ல இந்த மாதிரி ஒரு இடத்த அலோகேட் பண்ணாங்க? இதுக்கு தமிழ்நாடு டிஜிபி கண்டிப்பா பதில் சொல்லியே தீரணும். அவங்க தான் சொம்பு போடுற டிஜிபியா உட்காத்தி வச்சிருக்காங்களே. இதுக்கு திரு அண்ணாமலை அவர்களும் கண்டனம் தெரிவிச்சாரு. அதாவது முறைப்படி டிஜிபியை நியமிக்கல அப்படின்றதும் வந்துச்சு நியூஸ்ல. சோ இன்னைக்கு திரு டிஜிபி அவர்கள் அவர் என்ன சொல்றாரு? இது வந்து நாங்க போதுமான போலீஸ் கொடுத்தோம் அப்படின்னு. ஆனா எந்த ஒரு ட்ரோன் ஷாட்லயும் எந்த ஒரு கோப்பு காட்சிகள்லயும் போலீஸே கண்ணுக்கு தெரியலையே. ரெண்டாயிரம் போலீஸ் போட்டேன்றாங்க. திரு அண்ணாமலை அவர்களும் நேத்து சொல்லியிருந்தாரு, ஐம்பது போலீஸ்க்கு மேல அங்க நின்றுந்தா அதிகம்னு. எப்படி இவ்வளோ மக்கள் கூடுற இடத்துல அதுக்கு அதுக்கு மீடியா கேட்டதுக்கு அவர் டிஜிபி என்ன சொல்றாரு? எங்க இது கரூருங்க, சென்னையா? அப்போ உங்களுக்கு ஒரு கூட்டத்தை சமாளிக்க தெரியலன்னா, உங்களுக்கு ஒரு இடத்துல போலீஸ் பாதுகாப்பு, மக்களுக்கான தகுந்த பாதுகாப்பு கொடுக்க வக்கில்லைன்னா நீங்க ஏன் ஏன் அந்த போஸ்ட்ல இருக்கீங்க? ரிசைன் பண்ணுங்க, ரிசைன் பண்ணுங்க, தோல்வியை ஒத்துக்கோங்க. I failed in this. இந்த கரூருக்கு, இந்த கரூர் சம்பவத்துக்கு, இந்த கரூர் அசம்பாவிதத்துக்கு நான் பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு ரிசைன் பண்ணுங்க.
இல்ல மேம், அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
என்ன பாதுகாப்பு, என்ன பாதுகாப்பு கொடுத்தாங்க?
காவல்
நான் கேக்குறேன், இவ்வளோ நாற்பது பேரும் ஒரே சமயத்துல மயங்கி வந்தாங்க.
மேம் இவங்க
ஒரே சமயத்துல திடீர்னு நாற்பது பேரும் அப்ராக்கு தப்ரா ஜி பூம்பான்னு போய் மயங்கி விழுந்தாங்களா?
இல்ல மேம், நீங்க அந்த கூட்டத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தலைவரை பார்க்கணும்னு முண்டி அடிச்சுட்டு எல்லாரும் போறாங்க. அந்த நெரிசல்ல தான் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு.
லத்தி சார்ஜ், லத்தி சார்ஜ். இதுல நியூஸ் வந்திருக்கு. கண்டிப்பா சிசிடிவி கேமரா காட்சிகள், ட்ரோன் ஷாட்ஸ் எடுத்தா எனக்கு ஷுவர் அனாலிசிஸ் பண்ண, அதான் இவங்க தான் ஒன் மேன் கமிஷன் இவங்க ஆலேயே போட்டிருக்காங்களே, எப்படி உண்மை வெளிவர போறது? திமுக ஆட்சியில நீதியை தேடுறதும் ஒண்ணுதான், இருட்டு அறையில வெளிச்சத்தை தேடுறதும் ஒண்ணுதான். அந்த மாதிரி ஒரு லத்தி சார்ஜ், மக்கள் மேல போலீஸ்க்கு லத்தி சார்ஜ் பண்ண கைய வைக்க என்ன அதிகாரம் இருக்கு? ஜனநாயகத்துல மக்கள் மேல கைய வைக்க போலீஸ்க்கு என்ன அதிகாரம் இருக்கு? மிலிட்டரி ரூல்யா இருக்கும்? இல்ல இல்ல. அப்ப எப்படி, அதாவது குண்டர்களே குண்டர் சட்டத்துல உள்ள போறவங்களே வெளியில திரியிறாங்க. மக்கள் என்ன டெரரிஸ்டா? அங்க இருந்த மக்களே மீடியா ரிப்போர்ட்ஸ்ல சொல்லியிருக்காங்க, போலீஸ் தடியடி நடத்தினாங்க, அதனால கூட்ட நெரிசல், ஒருத்தர் மேல ஒருத்தர் ஓட ஆரம்பிச்சாங்க. நம்ம சில சில ட்ரோன் ஷாட்ஸ் சில பதிவுகள்ல கூட பார்க்கலாம். அங்க ஜெனரே ஜெனரேட்டருக்காக அவங்க ஷீட் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த ஷீட் எல்லாம் உடைச்சிட்டு மக்கள் எங்கேயாவது வெளியில போக பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு அவங்க வந்து எங்கேயா ஓடணும்னு பாக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு குறுகிய இடத்துல வேணும்ட்டே மக்களை வந்து ஒரு கூண்டுக்குள்ள அடைச்ச மாதிரி அடைச்சு வேணும்ட்டு அவங்க மேல லத்தி சார்ஜ் பண்ணி இது மேல மின்சாரம் வேற கட் ஆயிருக்கு. கரண்ட் கட் எப்படிங்க நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு? இதுக்கு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, முன்னாடி அவரோட மீட்டிங்ல கூட மக்கள் மரத்துல ஏறுறாங்க, அங்க ஏறுறாங்க, மின்சார கம்புல ஏறுறாங்கன்னு சொல்லி நாங்க வந்து அவர் வரத்துக்கு முன்னாடி தான் கட் பண்ணமே தவிர அவர் ஸ்பீச் போது கட் பண்ணலன்னு. ஏங்க நைட்டு ராத்திரி இவ்வளோ மக்கள், பெண்கள், வயசானவங்க, குழந்தைகள் இவங்கெல்லாம் இருக்கும்போது எப்படி கரண்ட் கட் பண்ணலாம், மின்சாரம் எப்படி கட் பண்ணலாம்? இது ஒரு சீப் டர்ட்டி பாலிடிக்ஸ், ஒரு சீப்பான அரசியல், மக்களை வஞ்சிக்கிற ஒரு அரசு, மக்களை வஞ்சிக்கிற ஒரு அரசாங்கம். ஏன் கரண்ட் கட் பண்ணணும்? இதுல மின்சார அதான் சொம்படிக்கிறவங்க, அதான் அரசுல இருக்கவங்க எல்லாம் இன்னைக்கு அரசாங்கத்துல வேலை பாக்குறவங்களாம் திமுகக்கு சொம்படிச்சே தீரணும், இல்லாட்டி வேலை பறி போயிடும், பயந்து நடுங்குறாங்க. ஜல்லிக்கட்டுல தான் பார்த்தோமே, கலெக்டரே ஏந்து இன்பநிதி அவர்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. சோ அந்த அளவுக்கு இருக்கு ஆட்சியும் அதிகாரமும் இந்த கொடுங்கோல் ஆட்சி திமுகவோட துரோக மாடல் ஆட்சியில. சோ இன்னைக்கு கரண்ட் கட் பண்ணதுல, லத்தி சார்ஜ் பண்ணதுல மக்கள் வந்து ஒரு பீதியிலையும் என்ன பண்றதுன்னு ஒரு பெதறல எங்க போறதுன்னு தெரியாம அவங்க சிக்கி தவிக்கிறாங்க. அதுக்கு மேல அதாவது இந்த திமுகவோட ஒரு மிகப்பெரிய நாடகம், மிகப்பெரிய mega movie, blockbuster movie தமிழ்நாட்டுல நாலரை வருஷமா நடத்திட்டு இருக்காங்க. நாலரை லட்சம் கோடி கடன் பட்ஜெட்ல இந்த ஒரு மெகா மூவி நடந்துட்டு இருக்கு. இது எப்படியும் ஒரு மெகா ஃபிளாப் தான். இதுக்கு நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள், நம்ம மாண்புமிகு ஸ்டிக்கர் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு, அதாவது இவ்வளோ நாலரை வருஷமா லீவ்ல இருந்துட்டாரு. கும்பகர்ணனுக்கும் இவருக்கும் காம்படிஷன் வச்சா இவர் தான் ஜெயிப்பாரு. நாலரை வருஷம் தூங்கியாச்சு. அன்னைக்கு இந்த சம்பவம் நடந்த அப்புறம் பிரஸ் மீட் கொடுக்குறாரு. எனக்கு இதை பார்த்தோன்னே துயரமா இருக்கு, தூக்கமே போச்சு. ஏயா இவ்வளவு நாள் தூங்கிட்டு இருந்தியா? கள்ளக்குறிச்சி சம்பவத்துல அறுபது பேர் மாண்டப்போ எங்கயா போன நீ? எங்க போனாரு? சென்னையில ட்ரோன் ஷோல பத்து பேர் மேல உயிர் இழந்தாங்களே, எங்க போனாரு?
இல்ல மேம், ஒரு முதல்வர் பேசினாலும் தப்புன்றீங்க, ஒரு முதல்வர் பேசலனாலும் தப்புன்றீங்க. அவர் என்னதான் பண்ணுவாரு?
இவ்வளவு நாள் தூங்கிட்டு இருந்தாரா முதலமைச்சர்? நான் கேக்குறேன், கள்ளக்குறிச்சி சம்பவத்தும் போது எங்க போனாரு? அறுபத்தி ஒன்பது பேர் மாண்டிருக்காங்க, அறுபது பேர் மேற்பட்டவர் மாண்டிருக்காங்க, எங்க போனாரு? சென்னை ட்ரோன் ஷோல அஞ்சு பேர் மேல உயிர் இழந்திருக்காங்க, எங்க போனாரு? இவ்வளவு நாள் தூங்கிட்டு இருந்தது, இப்ப மட்டும் திடீர்னு முழிச்சிட்டு ஓ எனக்கு மனசே கேட்கல, வீட்டுல தூங்க முடியல. நீ வீட்டுல எப்படியா தூங்குவ? ஒரு இவ்வளோ பெரிய உலகமே உலுக்கிற சம்பவம், உலகமே இன்னைக்கு கரூர்ல திரும்பி பார்க்கக்கூடிய சம்பவம் நடக்கும்போது நீ ஏன் ஏன் தூங்கணும்? முதலமைச்சரா உனக்கு என்ன டியூட்டி?
மேம் நீங்க என்ன பண்றீங்க
இது இவரோட டியூட்டி. இவர் டியூட்டி பண்றதுக்கே இவர் வந்து போட்டோ ஷூட் எடுக்கணுமா?
மேம்? ஒரு முதல்வரா ஒரு விஷயத்துக்கு பேசினாலும் தப்புன்றீங்க, பேசாம அமைதியா இருந்தாலும் அப்பெல்லாம் ஏன் அமைதியா இருந்தாருன்றீங்க. அவர் என்னதான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
எப்பங்க பேசணும், எப்பங்க பேசணும்? ஒரு கூட்ட நெரிசல் வேணுக்குன்னே வர வச்சுட்டு மக்களை அந்த ஒரு குறுகிய இடத்துல வேணுக்குன்னே பண்ணிட்டு தகுந்த போலீஸ் பாதுகாப்பு கொடுக்காம இவ்வளோ விஷயங்கள் தப்பா நடந்திருக்கு, இவ்வளோ பேர் மாண்டு இருக்காங்க. நான் கேக்குறேன், இவ்வளோ பேர் ஒரு கூட்ட நெரிசல், அங்க மக்களாலேயே ஒரு தனி நபராலேயே உள்ள போயிட்டு வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துல ஆம்புலன்ஸ் எங்கேருந்துங்க போக முடியும்? ஆம்புலன்ஸ் எப்படிங்க உள்ள போக முடியும்? இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம். ஏர் ஆம்புலன்ஸ் ஈவன் நம்ம பிரதமர் திரு மோடிஜி அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல சஞ்சீவனி திட்டம்னு ஏர் ஆம்புலன்ஸ், ஹெலிகாப்டர் மூலமா ஆம்புலன்ஸ் மக்களை வந்து ஒரு பாதுகாப்பு கொடுத்து திடீர்னு இந்த மாதிரி கூட்ட நெரிசல் இல்ல ஏதோ ஒரு மலை பிரதேசம் எங்கேயா மாட்டிட்டாங்கன்னா அவங்கள போய் தூக்கிறதுக்காக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஏர் ஆம்புலன்ஸ்லாம் எப்பயோ வந்தாச்சு, பிரைவேட் ஏர் ஆம்புலன்ஸ்லாம் இருக்கு. ஏன் இவர் தான் கான்ட்ராக்ட் ஆச்சியே?
மேம், கரூர் மாதிரியான ஒரு இடத்துல ஏர் ஆம்புலன்ஸ் எப்படி மேம் சாத்தியம்?
ஏங்க ஏங்க ஏன் முடியாதுங்க? கரூர் பக்கத்துல எவ்வளோ சேலம் இருக்கு, திருச்சி இருக்கு, எவ்வளோ பக்கத்து இடத்துல இன்னைக்கு அப்போலோ ஆஸ்பத்திரி, எவ்வளோ பெரிய பெரிய ஆஸ்பத்திரிகள்ல ஏர் ஆம்புலன்ஸ் வசதி இருக்கே.
மேம், ஒருத்தன் உயிர் போற நிலைமையில பா துடிச்சிட்டு இருக்கான். அப்ப ஏர் ஆம்புலன்ஸுக்கு வெயிட் பண்றதா மேம் முக்கியம்?
எங்க இது பல மணி நேரமா நடக்குது. அதுதான் நான் சொல்றேன், இது லத்தி சார்ஜ் போலீஸ் வேணுக்குன்னே பண்ணுது. முதல்வரா இருக்கிறவர் என்ன பண்ணணும்? முதல்வரா இருக்கிற இந்த சமயத்துல என்ன பண்ணணும்? நான் என்ன சொல்றேன், திடீர்னு போய் அங்க ஹாஸ்பிட்டல்ல போய் மக்கள் எல்லாம் பாக்குறது ஓகே, அது ஓகே, அது தப்பு இல்ல. ஆனா முக்கியமா என்ன பண்ணணும்? உடனே டிஜிபியை கூப்பிட்டு ஏன் போதுமான அங்க மக்கள் பாதுகாப்பு கொடுக்கல, உடனே இமீடியட்டா ஆக்ஷன் எடுக்கணுங்க. அதுதாங்க முதலமைச்சர் வேலை. மத்த தலைவர்கள், மத்த கட்சி தலைவர்கள்லாம் போய் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தாங்க. பி பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், அண்ணாமலையார் எல்லாருமே தான் போனாங்க. அவங்க எல்லாம் பண்ண மாதிரி இவரும் பண்ணார்னா அப்புறம் இவருக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அதுதான் சொன்னேன், இன்னி வரைக்கும் முதலமைச்சர் ஒரு தமிழக முதலமைச்சர் மாதிரி நடக்கல. திமுகவோட தலைவரா மட்டுமே தான் அந்த பதவியில உட்கார்ந்திருக்காரு, அந்த சீட்ல உட்கார்ந்திருக்காரு. தமிழக முதலமைச்சரா உடனே டிஜிபியை சஸ்பெண்ட் பண்ணணுங்க. Immediately he should be suspended. கரூரோட கலெக்டரும் correct, கரூரோட அந்த ரிலேட்டட் ஆபீசர்ஸ் எப்படி நீங்க இந்த அப்ரூவல் கொடுத்தீங்க, எப்படி இவ்வளோ ஒரு நெருக்கடியான இடத்துல அப்ரூவல் கொடுத்தீங்கன்னு உடனே சஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்பதாங்க பயம் வரும், அடுத்த தடவை இந்த தப்பு நடக்காது. அதுதானே அவரோட முதலமைச்சரா அவர் பண்ண வேண்டிய முதல் விஷயம்.
ஆனா மேம், இப்ப பெரும்பாலும் வந்து தவெக தலைவர் விஜயை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி போஸ்டர்லாம் நிறைய ஒட்டியிருக்காங்க. அதை பார்க்க முடியுது. சில மக்களுமே அதை தான் வலியுறுத்துறாங்க.
அதாவது இது வந்து முதல் அரசாங்கத்தோட தப்பு. முதல் அப்ரூவல் கொடுத்தது, அப்ரூவல் வாங்கி தானே மீட்டிங் நடத்துறாங்க. அப்ரூவல் இல்லாம நடத்தாங்களா? அப்ரூவல் இல்லாம நடத்தியிருந்தாங்க அப்படின்னா நான் ஒத்துக்கிறேன், அது தவெக அவர் விஜய் அவர்களோட பொறுப்பு. அப்ரூவல் வாங்கி தானே நடத்துறாங்க. அந்த இடத்துல அவர் விஜய் அவர்களுக்கு தெரியுமா வேலுச்சாமிபுரம்னா என்ன, பஸ் ஸ்டாண்ட்னா என்ன? கரூருக்கு முன்ன பின்ன அவர் போயிருப்பாரா? இவங்க சொல்றத வச்சு இவங்க அப்ரூவல் கொடுத்தோம். சரி, காவல்துறை எதுக்கு இருக்காங்க? இவங்கெல்லாம் அரசாங்க ஊழியர்கள், காவல்துறையில எதுக்கு இருக்கு? அவங்க செக் பண்ணணும் இந்த இடத்துல. அதுக்கு என்ன சொல்றார் டிஜிபி அவர்கள், ரெண்டு நாள் முன்னாடி தான் எடப்பாடியார் அங்க மீட்டிங் நடத்திருக்காருன்னு. இது ஒரு அதாவது இது ஒரு கேலியா இருக்கு, மக்களை கேலி பண்ற மாதிரி இருக்கு. ரெண்டு நாள் முன்னாடி எடப்பாடியார் நடத்தினது ஒரு ப்ராப்பர் அரசியல் கூட்டம். மக்கள் வருவாங்க, நிப்பாங்க, அவர் பேசுற கேட்க போறாங்க, போப் போறாங்க. தவெக கட்சியினர் நடத்துறது மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸ். அந்த இளைஞர்கள் எப்படி அவங்க வந்து ஒரு ஆரவாரமா இருப்பாங்க. அது வந்து இவங்க ஏற்கனவே முன்னாடி மீட்டிங்ல பார்த்தது. அதுதான் சொன்னேன், இது முதல் கூட்டமா இருந்தா இந்த விஷயம் நடந்தா நான் ஒத்துருப்பேன். இவ்வளவு கூட்டங்கள்ல மக்களை அப்சர்வ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு இடத்த வேணுக்குன்னே கொடுத்து இது ஒரு திட்டமிட்ட சதி. அதாவது உடனே செந்தில் பாலாஜி அவர்களும் அன்பில் மகேஷ் அவர்களும், அன்பில் மகேஷ் அவர்களுக்கு ஒரு லிட்டர் கிளிசரின் போயிருக்கும் போல இருக்கு, அழுத தள்ளிட்டாரு கிளிசரினை போட்டு போட்டு. அப்பவே சொன்னேன்பா, கேட்கவே இல்லையே கேட்கவே இல்லையேன்னு. என்ன நாடகம்ப்பா, நம்ம பேசாம போய் அவங்க கிட்ட போட்டோ ஷூட் நாடகத்துக்கு ட்ரைனிங் எடுக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு படு கேவலமா இருக்கு மக்கள். அதாவது ஒரு பதவி வெறி, பதவி வெறி வந்து எந்த அளவுக்கு தலை தெறிக்குதுன்னா திமுகல, அதுக்கு இந்த ஒரு கரூர் சம்பவம், கரூர் அசம்பாவிதம் ஒரு பெரிய சான்றிதழ். திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இது ஏன் கோட்டை? அதாவது தமிழ்நாட்டை இன்னைக்கு அவங்க வந்து தன்னோட உரிமையை கொண்டாடுறாங்க. மக்களின் வரி பணத்தை தன்னோட பாக்கெட் மணியா அவங்க நினைக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு திமுகவோட கொடூர ஆட்சி. செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஏன் கோட்டை, நீ எப்படி காலை வச்சிடலாம் பாத்துடலாம், இனிமே நீ நாளைக்கு வருவியா நாளை பின்ன உன்னை ஒரேடியா போட்டு தள்ளுறேன் பாருன்னு சதி செய்யறாரு. அதாவது ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ் மக்கள் சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ் போய் ஜிஹெச்ல இறங்கின உடனே அங்க செந்தில் பாலாஜி அவர்கள் நிக்கிறாராம், கை கொடுக்கிறாரா, நான் இருக்கேன் உங்களை காப்பாத்துறேன், கவலைப்படாதீங்க, நான் தான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜின்னு. எப்படி ஒரு இந்த விஷயம் நடக்குது கரூர்ல, அவ்வளோ கூட்டம், அவர் அந்த கூட்டத்திலாம் நெரிசல்லாம் தாண்டி போறதுக்கே டைம் ஆகும். எப்படி முதல் ஆம்புலன்ஸ் போறதுக்கு முன்னாடி அவர் அங்க நிக்கிறாரு? இந்த ஜிஹெச்ல வருவாங்கன்னு எப்படி தெரியும்? பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல்லாம் போகாம இந்த ஜிஹெச் தான் வராருன்னு. அதாவது இது வந்து ஒரு திட்டமிட்ட சதின்றது வெட்ட வெளிச்சமா தெரியுது. இது சிபிஐ என்கொயரி கண்டிப்பா போயே தீரணும். கண்டிப்பா இந்த one man commission is useless. இந்த ஒன் மேன் கமிஷன்றது வெறும் இது ஒரு கண் தொடைப்பு நாடகம்.
இல்ல மேம், நான் என்ன கேட்கிறேன், தவெக தொண்டர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்றது அவங்க தலைவருக்குமே தெரியும்.
கண்டிப்பா
அவரு கொஞ்சம் சொல்லியிருக்கணும் மேம். இவங்க அறிக்கை விடுறாங்க, குழந்தைகள் பெண்கள்லாம் யாரும் பிரச்சாரத்துக்கு வராதீங்கன்னு. ஆனா பிரச்சாரத்துல பேசும்பொழுது ஒரு தடவை கூட ஏன் குழந்தைகள் பெண்கள்லாம் வராதுன்னு சொன்னீங்களே, எதுக்குமா வந்தீங்க அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட நான் பார்த்ததே கிடையாது. இவரு பேசும்பொழுது தினமுமே அதை இன்சிஸ்ட் பண்ணியிருந்தா ஒருவேளை அவர் பேசுறதை கேட்கணும்னு நினைக்கிறவங்க டிவியில லைவே பார்த்திருப்பாங்கல்ல.
இது நல்ல கேள்வி. அதாவது தவெக தலைவர் விஜய் அவர்கள் மேலேயும் சில விஷயங்கள் அவர் மாற்ற வேண்டியது இருக்கு. ஏன்னா முதல்ல ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து அவர் வந்து இத இந்த ஒரு இத வந்து ஒரு அரசியல் மீட்டிங்கா பாக்குறாரா இல்ல ஒரு மீடியா ஹைப்பா பாக்குறாரா? ஏன்னா இந்த ஸ்டார்களுக்கே, இந்த சினிமா ஸ்டார்ஸ்க்கே அந்த ஒரு ஹைப்புக்கு அவங்க பழகிடுவாங்க மீடியால இருந்து இருந்து. முன்னாடி எங்க அப்பா ஒண்ணு சொல்லுவார், அந்த அமிதாப் பச்சன் மாதிரி ஒரு ஹீரோ வந்து டாடா அவர்கள் பக்கத்துல ஏரோப்ளேன்ல உட்காந்தாராம். அப்ப வந்து இவர் கண்டுக்கவே இல்லை, ரிஷி கபூர்னு நினைக்கிறேன், டாடா அவர்கள் கண்டுக்கவே இல்லை. அப்போ இவர் வந்து hi I'm Rishi Kapoor, I am the famous star of North India. அவர் ஏதோ படிச்சுட்டே இருந்திருக்கார் டாடா. இவர் வந்து கே ரொம்ப நேரம் பார்த்துருக்காரு. இவர் டென்ஷன் ஆயிடுச்சு, என்னடா நம்ம கண்டுக்கவே இல்லையே, நம்மள ஊரே நம்ம பின்னாடி இருக்கு, இவர் கண்டுக்கலையேன்னு. ஹாய் I'm Rishi Kapoor, நான் தான் பயங்கர ஸ்டார் அப்படி இப்படின்னு இருக்காரு. ஓ ஓகே அப்படின்னு திருப்பியும் அவர் படிச்சுட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. இன்னைக்கு இது ஒரு ஸ்டார் கிரேஸ். அவரு, நான் என்ன சொல்றேன், அவர் வீட்லேருந்து கிளம்புறது, அவர் வர வழியில வருது, அவர் ஏர்போர்ட்ல இறங்குறது, திரும்புறது, நிக்கிறது, உட்காருது, இது எல்லாமே he wants media coverage. இன்னைக்கு இன்னைக்கு இவ்வளோ மீடியா கவரேஜோட ஒரு பிரதிபலிப்பு இவ இந்த ஒரு சம்பவம். ஏன்னா இவ்வளோ ஒரு மீடியா கவரேஜ் இருக்கும்போது என்ன ஆகுது, அவர் திருச்சி ஏர்போர்ட்லேருந்து வரும்போது டிலே ஆகுது. முதல்ல எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல பரப்புரை கொடுக்க வேண்டியவர் எட்டே முக்கால் தான் சென்னை ஏர்போர்ட்லேயே இருக்காரு. சரி, அது கூட பரவாயில்ல, ஃபியூ ஹவர்ஸ் டிலேனா ஓகே. இவ்வளோ ஏழு எட்டு மணி நேரம் தாமதம்ன்றப்போ எதனால ஆகுதுன்னு நம்ம யோசிக்கணும். இவர் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் மீடியா அட்டென்ஷனை கேட்கும்போது இவர் ஒவ்வொன்றுத்தும் மக்கள் என்ன ஆடுறாங்க, கூடுறாங்க. இவர் ஏர்போர்ட்ல இருந்து வரும்போது கூடும்போது இவரால அந்த நேரத்துல அந்த இடத்துல வந்து சேர முடியல, ஏன்னா கூட்டத்தை தாண்டி வர வேண்டியிருக்கு. ஏன் மீடியா கிட்ட எல்லாத்தையும் சொல்லணுன்ற, சைலண்டா நீங்க வாங்க, உங்க எலெக்ஷன் இடத்துக்கு வாங்க. எல்லா தலைவர்களும் அப்படியா பண்றாங்க, உங்க இடத்துக்கு சைலண்டா வாங்க, அப்போ அவர் டயத்துக்கு ரீச் ஆகலாமே. One hour two hours delay வந்து பெரிய விஷயம் இல்லை. இவ்வளோ மணி நேரம் டிலே ஆகும்போது அவர் கண்டிப்பா அதுக்கு ஒரு பொறுப்பு ஏத்துக்கணும். அடுத்து இவ்வளோ பேர் கூடுறாங்க, இவ்வளோ மணி நேரம் நீங்க வெயிட் பண்ண வச்சிருக்கீங்க மக்களை ஒரு கூட்டத்துல. அப்போ அங்க பெண்கள், நீங்க சொல்ற மாதிரி அவர் என்னதான் பெண்கள், ஆஹ் திரு அண்ணாமலையார் அவர்கள் சொன்ன மாதிரி பெண்கள் அன்னைக்கு சண்டே அன்னைக்கு வைக்கிறாரு, சாட்டர்டே அன்னைக்கு வைக்கிறார், வீக்கெண்ட் வைக்கும்போது கண்டிப்பா பெண்கள் குழந்தைகள் வரதான் செய்வாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் ஒரு ஆக்டர், நடிகர், ஒரு நடிகரா அவரை நிறைய பேர் பார்க்கணும்னு விரும்புவாங்க. சோ அது மக்களோட ஆர்வம். அப்போ உங்களுக்கு தெரியுது இவ்வளவு பேர் வெயிட் பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க தான் டெக்னாலஜின்றீங்க, நீங்க தான் வர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்றீங்க. ஒரு ட்ரோன் மூலமா ஒரு ஸ்நாக்ஸ் பேக்கெட்ஸும் ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டும் ஒரு தண்ணியும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டியதானே மக்களுக்கு, ஒரு ட்ரோன் மூலமா கொடுக்க வேண்டியதானே. ஏன் அவருக்கு காவல்துறை லட்சணம் தெரியும், நம்ம தமிழக அரசு திமுக லட்சணத்துல ஒரு ஒரு வாட்டியும் ஸ்கிரிப்டை பார்த்து படிக்கிறார்ல.
அப்போ இவரா பர்சனலா பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதானே, எக்ஸ்ட்ரா பாதுகாப்பு மக்களுக்கு. இவரா ஏர் ஆம்புலன்ஸ் கான்ட்ராக்ட் சைன் பண்ண வேண்டியதானே? இனிமே அரசியல் பரப்புரை பண்ணிட்டே தான் இருக்க போறாரு. இவரா ஒரு ஏர் ஆம்புலன்ஸ் சைன் பண்ண வேண்டியதானே? ஏன் பண்ணல? இவருக்கு போதுமான வசதி இருக்கு, பண்ணலாமே. சோ இது வந்து விஜய், தவெக விஜய் அவர்களும் பொறுப்பேற்க வேண்டியது. பிளஸ் இவ்வளோ ஒரு சம்பவம் நடந்த அப்புறம் ஏன் விஜய் அவர்கள் இன்னும் களத்துக்கு வரல? அன்னைக்கு பிரைவேட் ஜெட்ல தானே போறாரு. பிரைவேட் ஃபிளைட்ல, சார்ட்டர்ட் ஜெட்ல போறவர் வரவர் ஒரு சார்ட்டர்ட் ஃபிளைட்டை பிடிச்சி உடனே வந்திருக்கலாமே மக்களை பார்க்க. அன்னைக்கு ராத்திரி வரலன்னா கூட மறுநாள் காலையில வந்திருக்கலாமே, ஏன் இன்னும் வரல? இது ஒரு பெரிய கேள்வி. அப்போ நீங்க மக்களோட களத்துல இல்ல, மக்களோட மக்களா உங்களால இருக்க முடியலன்னா அவர் இப்போ புதுசா வராரு அரசியல்ல. இது வந்து இன்னும் அவர் களத்துல ப்ரூவ் பண்ணல ப்ரூவ் பண்ணலன்னு எல்லா கட்சிகளும் அவரை சாடல் வைக்கிறாங்க. சோ இந்த டைம்ல அவர் ப்ரூவ் பண்ணிருக்கலாமே. இது ஒரு அவருக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. மக்களோட நான் இருக்கேன் அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்கு. என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பி தோழா தோழி அப்படின்னு ஒரு ஒரு வாட்டி ஆரவாரம் செய்யறாரு. அது இப்ப எங்க போச்சு? அது இப்ப உண்மை இல்லைன்றது களத்திலே நிரூபணம் ஆயிடுச்சே. அவர் இன்னுமே காணுமே. மக்களோட மக்களா இருக்கேன், எனக்கு நீங்க தான் முக்கியம், எனக்கு பணம் என்ன, ஸ்டேட்டஸ் என்ன, பதவி என்ன, எல்லாத்த விட உங்க அன்பு தான் முக்கியம்னு அப்படின்லாம் அவர் பேசுறது. அப்ப அதெல்லாம் பொய்யா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இன்னைக்கு வந்திருக்கு. இன்னி வரைக்கும் ஏன் அவர் அங்க வரல? நிவாரணம் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க தாவேக்காலேருந்து. சோ பணத்தை வீசி எறிஞ்சிட்டா போருமா மக்கள் கிட்ட? அப்ப திமுகக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அப்ப ஆளுங்கட்சியினருக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அவரும் அதானே பண்றாரு. ஒரு விஷயம் நடக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் நிவாரணம் கொடுக்குறேன்றாரு. அப்ப நீங்களும் அதானே பண்றீங்க. ஒரு விஷயத்த நடக்க விட்டுட்டு அரசு பொறுப்பு, அரசு தான் முழு பொறுப்பு. ஆனா உங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. ஏன்னா உங்களை பார்க்க தான், விஜய் அவர்களை பார்க்க தான் அவ்வளோ மக்கள், அவ்வளோ ஃபேன்ஸ் அங்க கூடுறாங்க. சோ இவர் அதுக்கு பர்சனலா பொறுப்பேற்றுக்கணும். சோ இன்னைக்கு நீங்களும் பொறுப்பு, மக்களோட பாதுகாப்புக்கு மக்களுக்கு போதிய விஷயங்கள் கிடைக்குதா, தண்ணி சாப்பாடு கிடைக்குதான்னு. சோ இன்னைக்கு அவர் அதுல failed. He has failed in his duty as a leader. ஒரு தலைவரா அவர் இன்னைக்கு ஒரு ஃபெயிலியர். இதை அவர் ஓப்பன் அறிக்கை விடணும். நான் என் டியூட்டில ஃபெயில் ஆயிட்டேன், மக்களை கைவிட்டுட்டேன் அப்படின்னு ஒரு ஓப்பன் அறிக்கை விடணும். இந்த சம்பவத்துல நம்ம வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியா டிஜிபியும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் பதவி நீக்க செய்யணும். திரு மு க ஸ்டாலின் அவர்கள், திரு செந்தில் பாலாஜி அவர்கள், கரூரை சார்ந்த திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஓப்பனா பப்ளிக்கா மன்னிப்பு கேட்கணும் பகிரங்கமா. முக்கியமா அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட கண்டிப்பா ஓப்பனா பண்ணி மன்னிப்பு கேட்டே ஆகணும். அப்பதான் இது அரசியல் நாடகம் இல்லைன்றது ப்ரூவ் ஆகும்.
அந்த காலத்திலேயே பாடிட்டாங்க, எத்தனை காலம் தான் ஏமாத்துவார் இந்த நாட்டிலே, புத்தரை போலவே பகல் வேஷம் போட்டு பாமர மக்களை வலையினில் மாட்டி எத்தனை காலம்தான், இனி எத்தனை காலம்தான் ஏமாத்துவார் இந்த நாட்டிலே, தமிழ்நாட்டிலே அப்படின்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த கரூர் சம்பவத்துல மக்கள் விழித்து எழுந்துக்கணும். இந்த திமுக வாரிசு அரசியலுக்கு, கொடுங்கோல் ஆட்சிக்கு இதோட ஒரு முடிவு கட்டணும்ன்ற ஒரு ப்ராமிஸ மக்கள் எடுத்துக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
நிச்சயமா மேம், எங்க கூட இணைந்து இந்த டாபிக் குறித்து பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றிம்மா.